பேசுகிற ஒரு காரியம். ஆகையால் கர்த்தர் அந்நாளிலே சொன்ன இந்த மலை நாட்டை எனக்கு தாரும், மலை நாட்டை எனக்கு தாரும் என்று யோசுவாவிடத்துல போய் இந்த காலேப் பேசுகிறதை நம்ம பார்க்கலாம். காலேப் பேசுகிறதை பார்க்கலாம். நீங்க கவனிங்க, மோசேயினுடைய நாட்கள்ல காதேஸ் பர்னேயால இருந்து ஆண்டவருடைய வார்த்தையின்படியே 12 பேரை தெரிந்தெடுத்து கானானை வேவு பார்க்கிறதற்காக மோசே அந்த கானான் தேசத்திற்குள்ளே அவர்களை அனுப்பி விடுகிற போது அங்க போய் எல்லாவற்றையும் வேவு பார்த்து திரும்பி வந்தபோது இந்த யோசுவாவும் காலேபும் தான் சரியான வார்த்தைகளை சொன்னார்கள். எண்ணாகமத்தின் புஸ்தகம் 14ஆம் அதிகாரத்தை எடுத்துக்கொள்ளுங்க. எண்ணாகமத்தின் புஸ்தகம் 14ஆம் அதிகாரம் 6ஆம் வசனம், 7ஆம் வசனம், 8ஆம் வசனம், 9ஆம் வசனத்தை நீங்க பாத்தீங்கன்னா, தேசத்தை சுற்றி பார்த்தவர்களில் நூனின் குமாரனாகிய யோசுவாவும் எப்புன்னேயின் குமாரனாகிய காலேபும் தங்கள் வஸ்திரங்களை கிழித்து கொண்டு இஸ்ரவேல் புத்திரரின் சமஸ்த சபையையும் நோக்கி, நாங்கள் போய் சுற்றி பார்த்து சோதித்த தேசம் மகா நல்ல தேசம், கர்த்தர் நம்மேல் பிரியமாயிருந்தால் அந்த தேசத்திலே நம்மை கொண்டு போய் பாலும் தேனும் ஓடுகிற அந்த தேசத்தை நமக்கு கொடுப்பார் என்று அவர்கள் பேசுகிறதை நம்ம பார்க்கலாம். காலேபும் யோசுவாவும் என்ன சொன்னாங்கன்னா, அந்த தேசம் நல்ல தேசம், அது பாலும் தேனும் ஓடுகிற தேசம், ஆண்டவர் நமக்கு வாக்கு பண்ணியிருக்கிற அந்த தேசம் அது மிகவும் நல்ல தேசம், தேவன் நம்மேல் பிரியமாய் இருந்தாரே ஆனால் அந்த தேசத்திற்குள்ள நம்ம கொண்டு போய் சேர்ப்பார் அப்படின்னு சொல்றாங்க. ஹல்லேலூயா. ஆனா மற்ற 10 பேரும் சொன்ன வார்த்தைகள் என்னன்னா, அங்கே நாங்க நெடிய ஆட்களை கண்டோம், பெரிய ராட்சசர்களை கண்டோம், அது பெரிய பெரிய அரணிப்பான பட்டணங்களால் நிறைந்திருக்கிற அந்த தேசம், நம்ம அங்க போனோம்னா அந்த ஜனங்கள் நம்மை கொன்று போடுவார்கள், நம்மால் அதை சுதந்திரித்துக் கொள்ள முடியாது என்று 10 பேரும் சொன்னார்கள். ஆனா யோசுவாவும் காலேபும் சொன்ன அந்த வார்த்தை என்னன்னா, அந்த தேசம் நல்ல தேசம், பாலும் தேனும் ஓடுகிற தேசம், கர்த்தர் நம்மேல் பிரியமாய் இருந்தால் அந்த தேசத்திற்குள்ளே நம்மை கொண்டு போய் சேர்ப்பார். இதுல ஒரு ரகசியம் இருக்கு. என்ன ரகசியம்னா, கர்த்தர் ஒரு மனுஷன் மேல பிரியமாய் இருந்தாரே ஆனால் ஆண்டவர் அவனை பாலும் தேனும் ஓடுகிற தேசத்திற்குள்ள கொண்டு போவார். ஹல்லேலூயா. நான் சில நேரங்கள்ல எனக்கு ரொம்ப போராட்டம் வந்துச்சுன்னா போய் ஜெபம் பண்ணுவேன். எப்படி ஜெபம் பண்ணுவேன் தெரியுமா? ஆண்டவரே, ஒரே நெருக்கமா இருக்கு, ஒரே போராட்டமா இருக்கு, பிரச்சனையா இருக்கு, இந்த நேரத்துல உமக்கு பிரியமான ஒன்றை எனக்கு செய்யும். கவனிக்கிறீங்களா? நான் சொல்லுவேன் ஆண்டவர்கிட்ட, ஆண்டவரே எனக்கு ரொம்ப நெருக்கமா இருக்கு, போராட்டமா இருக்கு, கஷ்டமா இருக்கு, மனசுக்கு வேதனையா இருக்கு, கவலையா இருக்கு, நிறைய நெருக்கங்கள் இருக்கு. அப்ப இப்போ எனக்கு ஏன் பிரியத்தின்படி நான் கேட்கல, எனக்கு நீங்க என்ன செய்யணும்னு நீங்க பிரியப்படுறீங்களோ அதை செய்யுங்க ஆண்டவரே நான் ஜெபம் பண்ணுவேன். ஏன்னா அவர் பிரியம் பட்டு ஒண்ணு நமக்கு தந்துட்டாருன்னா நல்லதா தான் இருக்கும். ஹல்லேலூயா. நம்ம சில நேரத்துல நம்ம பிரியப்பட்டு ஒரு சோப்டப்பாவை கேட்டு வாங்கினாலும் அந்த சோப்டப்பாவிலே நமக்கு சீரழி வந்துடும். ஹல்லேலூயா. உண்மை அதுதான். ஒரு நம்ம பிரியப்பட்டு ஒரு பிரஸ் வாங்கினா கூட ஒரு நாள் அப்படித்தான் பல்லு விளக்கிட்டே இருந்தேன், இப்படி விளக்கிட்டே இருந்தேன், இப்படி குத்திட்டேன், ஒரு பல்லு உள்ள போயிடுச்சு. நம்ம பிரியப்பட்டு ஒரு பிரஸ் வாங்கினா கூட அதனாலேயே நமக்கு என்ன வந்துருது, போச்சு ஒரு பல்லு. அது ஏற்கனவே கொஞ்சம் ஆடிக்கிட்டே இருந்து இப்படி தேய்ச்சிட்டே இருந்தேன், பிரஸ் இப்படி போயிட்டு கீழ் நாடியில இருந்த ஒரு பல்லு காணாம போயிட்டு. என்னன்னு பார்த்தா பரவாயில்ல, டாக்டர்கிட்ட போனா அவங்க சொல்றாங்க அது பால் பல்லு, பிறந்த நாள்ல இருந்து இந்த பல்லு என்ன செய்யல, விடாமலே இருந்திருக்கு. அது பிறந்ததுக்கு அப்புறம் 5-6 வயசுல உளுந்து முளைச்சா ஸ்ட்ராங்கா இருந்திருக்கும். அதை நான் விடமாட்டேன் விடமாட்டேன் விடமாட்டேன், நீ என்னைக்கு பிரசவிச்சு குத்துவியோ அன்னைக்கு தான் விழுவேன்னு அது வரைக்கும் இருந்திருக்கு. இப்ப நான் பிரியப்பட்டு வாங்கின பிரஸ்ஸாலேயே எனக்கு ஒரு 4000 ரூபாய் செலவு. 40 ரூபாய் பிரஸ்ஸால எத்தனாயிரம் செலவு? ஆமா, அதே இது நம்ம ஆண்டவர்கிட்ட, ஆண்டவரே எனக்கு கொஞ்சம் நெருக்கமா இருக்கு, கஷ்டமா இருக்கு, வேதனையா இருக்கு, உமக்கு பிரியமான ஒன்றை எனக்கு தாரோன்னு கேட்டு பெற்றுக்கொண்டோன்னு அந்த பிரஸ் கடைசி வரைக்கும் பாதுகாப்பா இருக்கும். பல்லுக்கு அதனால நல்லது நடக்கும், சேதம் வராது. ஹல்லேலூயா சொல்லுங்க, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஆண்டவருடைய வார்த்தையை இங்க காலேப் சொல்றத பாருங்க. கர்த்தர் நம்மேல் பிரியமா இருந்தால் நம்மை அந்த தேசத்திற்குள்ளே கொண்டு போவார். இப்ப இந்த சம்பவம் எல்லாம் முடிந்த பிறகு, அப்புறம் மோசேயின் காலமும் முடிஞ்ச பிறகு யோசுவா இஸ்ரவேல் ஜனங்களை வழிநடத்துகிற அந்த காலம் வரும்போது காலேபுக்கு புத்தி வருது. என்ன புத்தி வருது? ஆண்டவர் சொன்னாரு, நீ போயிட்டு வந்த தேசத்தை உனக்கு தருவேன்னு சொன்னார். ஹல்லேலூயா. நீ போயிட்டு வந்த தேசத்தை நான் என்ன செய்வேன், உனக்கு தருவேன் அப்படின்னு ஆண்டவர் சொன்னாரே என்று அது நிமித்தமாகத்தான் போய் அங்கே யோசுவாவிடத்துல கேட்கிறார். நான் போய் வந்த தேசத்தை தேவன் எனக்கு தருவேன் என்று சொன்னார். ஆகையால் நான் போயிட்டு வந்த அந்த எப்ரோன் என்கின்ற அந்த மலை பிரதேசத்தை எனக்கு நீர் தாரும். கர்த்தர் என்னோடு கூட இருப்பாரே ஆனால் நான் அந்த ஜனங்களை துரத்தி விட்டு அந்த தேசத்தை நான் சுதந்தரித்துக் கொள்ளுவேன் என்று ஆண்டவருடைய சமூகத்தில இந்த யோசுவாவினிடத்திலே இந்த காலேப் கேட்கிறதை இந்த வேத வசனத்திலே நம்ம பார்க்கிறோம். ஹல்லேலூயா. அப்ப நம்ம சுதந்திரித்துக் கொள்ள வேண்டிய காரியங்களை சுதந்திரித்துக் கொள்ளுகிறதற்கு ஏதுவாய் நம்ம என்ன செய்யணும்னா, நாம கொஞ்சம் பிரயாசப்படணும், பிரயாசப்படணும். சும்மா நம்ம வீட்டிலேயே உட்கார்ந்துட்டு இருக்க கூடாது. ஆண்டவருடைய சமூகத்துல நம்ம பிரயாசப்பட வேண்டும். தேவன் நமக்கு முன் வைத்திருக்கிறதான அந்த ஆசீர்வாதங்களை நம்ம சுதந்தரித்துக் கொள்ளக்கூடியவர்கள் ஆகும்படிக்கு கர்த்தருடைய பரிசுத்தமான சமூகத்துல நம்ம என்ன செய்யணும்னா, ஆண்டவர் எனக்கு முன்னால வைத்திருக்கிறத நான் என்ன செய்யணும்? சுதந்தரித்துக் கொள்ளணும், சுதந்தரித்துக் கொள்ளணும். அதை சுதந்தரித்துக் கொள்ளணுங்கிற எண்ணம் இந்த காலேபுக்குள்ள வந்த போது அவன் போய் யோசுவாவிடத்தில் அதை கேட்கிறான். எனக்கு அந்த பகுதியை நீங்க தந்துட்டீங்கன்னா அங்க இருக்கிற ராட்சசர்களை எல்லாம் நான் என்ன செஞ்சிருவேன், துரத்தி விட்டுட்டு அதை நான் சுதந்தரித்துக் கொள்ளுவேன். அப்ப நம்ம சுதந்தரித்துக் கொள்ள வேண்டிய நன்மையான காரியங்களை தேவன் நமக்கு முன்பதாக வைத்திருக்கிறார். ஹல்லேலூயா. நீங்க அதை உணரணும். ஆண்டவர் இந்த நாட்கள்ல இருக்கிறது போல என்னை வைக்கிறது இல்லை, இன்னும் நான் சுதந்தரித்துக் கொள்ள வேண்டிய காரியங்கள் இருக்கிறது. சொல்லுங்க எல்லாரும், இன்னும் நான் சுதந்தரித்துக் கொள்ள வேண்டியவைகள் இருக்கிறது. கர்த்தர் நேற்றைக்கு அந்த தெளிவாய் பேசினார். இந்த ஜனங்கள் சுதந்தரித்துக் கொள்ள வேண்டியதை என்ன செய்யணும்? சுதந்தரித்துக் கொள்ள வேண்டும். அப்போ காலேப் அதை ஏன் கேட்டார்னா, உண்மையிலேயே அது அவ்வளவு ஆசீர்வாதமான ஒரு இடம், அவ்வளவு ஆசீர்வாதமான ஒரு இடம், வறண்டு போன இடம் அல்ல, அவ்வளவு ஆசீர்வாதமான இடம். அதை அவங்க சுதந்தரித்துக் கொள்ளணுங்கிறதுக்காக ஆண்டவர் அதை அவர்களுக்கு முன்பதாய் வைத்திருந்தார். அப்ப குறித்த ஒரு நாள், குறித்த ஒரு நேரம் வரும்போது காலேப் யோசுவாவிடத்துல கேட்கிறார், எனக்கு அந்த இடம் வேணும், நான் அதை சுதந்தரித்துக் கொள்ளணும். ஏன்னா கர்த்தர் சொல்லியிருக்கிறார், நீ போய் வந்த அந்த தேசம், நீ போய் வந்த அந்த பகுதியை உனக்கு தருவேன் என்று சொல்லியிருக்கிறபடினாலே எனக்கு அதை தாரும் என்று அவன் கேட்கிறான். அதான் ஒரு பழமொழி சொல்லுவாங்க கிராமங்கள்ல, என்ன சொல்லுவாங்க தெரியுமா? அழுகிற பிள்ளைதான் பால் குடிக்கும். சொல்லுங்க எல்லாரும். அது அழாமலே இருந்துச்சுன்னா நீங்களும் கவனிக்க மாட்டீங்க, அது வாட்டுக்கு குடிச்சிட்டு தூங்குது நினைச்சிட்டு இருப்பீங்க. அது கொஞ்சம் அப்படி அழ ஆரம்பிச்சிச்சுன்னா, ஐயோ நம்ம பிள்ளைக்கு வயிறு பசிச்சு போல, பாலை கொடு பாலை கொடு பாலை கொடு, ஓடியா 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 பிள்ளைய பாலாமத்துன்னு சொல்லி பெரியாக்கள் அந்த தாயை கூப்பிட்டு சொல்லுவாங்க. அப்ப அழுகிற பிள்ளைதான் என்ன செய்யும்? சொல்லுங்க எல்லாரும், அழுகிற பிள்ளைதான் என்ன செய்யும்? பால் குடிக்கும். அப்ப கேட்டால் தான் அதை நம்ம என்ன செய்ய முடியும்? சுதந்திரித்துக் கொள்ள முடியும். காலேப் யோசுவாவினிடத்துல அதை கேட்டதை நம்ம பார்க்கிறோம். அதே போல இன்னொரு காரியத்தை நான் உங்களுக்கு சொல்றேன் பாருங்க. நீங்க யோசுவாவின் புஸ்தகத்துல 15ஆம் அதிகாரத்தை எடுத்துக் கொள்ளுங்கள். யோசுவா 15ஆம் அதிகாரத்துல 18வது 19வது வசனத்தை பார்க்கும்போது, அவள் புறப்படுகையில் என் தகப்பனிடத்தில் ஒரு வயல்வெளியை கேட்க வேண்டும் என்று அவனிடத்தில் உத்தரவு பெற்றுக்கொண்டு கழுதையின் மேலிருந்து இறங்கினால் காலேப் பார்த்து உனக்கு என்ன வேண்டும் என்றான். அப்பொழுது அவள், எனக்கு ஒரு ஆசீர்வாதம் தர வேண்டும், எனக்கு வறட்சியான நிலத்தை தந்து நீர்ப்பாய்ச்சலான நிலத்தையும் எனக்கு தர வேண்டும் என்றால், அப்பொழுது அவளுக்கு மேற்புறத்திலும் கீழ்ப்புறத்திலும் நீர்ப்பாய்ச்சலான நிலங்களை கொடுத்தான் என்று நம்ம பார்க்கிறோம். ஹல்லேலூயா. காலேபின் குமாரத்தியாகிய அக்சாள் திருமணமாகி தன் கணவர் வீட்டுக்கு போறாங்க. எங்க போறாங்க? திருமணமானா எங்கதான் போனோம்? எங்கதான் போனோம்? நிறைய பேர் இங்கேயே கூடாரம் போட்டுறாங்க. இங்கேயே கூடாரம் போட்டு நிறைய வீடுகள்ல பாத்தீங்கன்னா திருமணமான பெண்கள் என்ன செய்யறது இல்ல, அந்த மாமனார் மாமியாரை கவனிக்கணும், அங்க அந்த மாதிரி இந்த மாதிரி பிரச்சனை எல்லாம் இருக்கு, நான் இங்கேயே இருந்துடுறேன் இங்கேயே இருந்துடுறேன், நீ காலம் ஃபுல்லா கட்டி கொடுத்த வீட்டுக்கு போகாம பிறந்த வீட்டிலேயே ஆட்டை போட்டுட்டு இருக்கிற ஆட்கள் இருக்கு. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா இல்லையா? அந்த மாதிரிலாம் நிறைய இருக்கு. அப்ப இவள் அக்சாள் திருமணமாகி கழுதையின் மேல் ஏறி எங்க போறாங்க? அந்த கணவர் வீட்டுக்கு புறப்பட்டு போகும்போது, அப்பதான் அந்த ஏறி புறப்பட்டு போகும்போதுதான் அந்த அம்மா யோசிக்கிறாங்க, திருமணம் ஆயிற்று, கணவர் வீட்டுக்கு என்ன செய்யணும், போகணும். அப்படி போகும்போது அந்த கழுதையின் மேல ஏறி உட்கார்ந்ததுக்கு அப்புறம் ஒரு யோசனை வருது. என்ன யோசனை வருது? அப்பா நமக்கு என்னெல்லாம் தந்திருக்காங்க அப்படின்னு யோசிக்கிறாங்க. அப்பா நமக்கு என்னெல்லாம் தந்திருக்காங்கன்னா, வறண்டு போன நிலங்களை தந்திருக்காங்க, ஒரு 10 ஏக்கர் நிலம் தந்திருக்காங்க, அதுல ஒரு புல்லும் கிடையாது, ஒரு பூச்சியும் கிடையாது, புட்டும் கிடையாது, எல்லாமே என்ன செஞ்சுட்டு இருக்கு, வறண்டு போய் கிடக்கு. ஆனா அப்பாட்ட நிறைய நீர் பாய்ச்சலான தோட்டம் துறவுலாம் இருக்கு. சொல்லுங்க எல்லாரும், என்னெல்லாம் இருக்கு? நீர் பாய்ச்சலான தோட்டம் துறவுலாம் இருக்கத்தக்க எனக்கு எங்க ஐயா என்ன செஞ்சாரு, ஏமாத்திட்டாரு, என்னைய வெறுமையான நிலத்தை தந்து என்னைய போனை அனுப்பிட்டாரு, இது நியாயமா அப்படின்னு சொல்லி அது கழுதை மேல ஏறி உட்கார்ந்து யோசித்த உடனே மந்தையில பொறி தட்டிட்டு, ஆகா அப்பா நமக்கு என்ன செஞ்சுட்டாங்க, வறட்சியான நிலங்களை தந்துட்டாங்க, நீர் பாய்ச்சலான நிலங்கள் என்ன செய்யல தரல. அது அண்ணனுக்கு கொடுக்கறதுக்கு, தம்பிக்கு கொடுக்கறதுக்கு, தங்கச்சி கொடுக்கறதுக்கு தந்திரமா வச்சுக்கிட்டு எனக்கு வெறுமையான நிலத்தை தந்துட்டாங்க. அது பொத்துன்னு என்ன செய்யுது, புருஷன் சொல்லுது, எங்க அப்பாட்ட நான் ஒண்ணு நினைச்சு போறேன், கேட்க போறேன். அவரு பார்த்தாரு, என்னத்தை கேட்டா நமக்கு லாபம் தானே, நீ கேட்டுக்க நீ அனுப்பிவிட்டாரு. அந்த அம்மா டக்குன்னு இறங்கி வந்து இறங்கின உடனே காலேபுக்கு புரிஞ்சுட்டு, ஏன்னா காலேபு ஏற்கனவே அவரே கேட்டு வாங்கினாரு. யோசுவாட்ட போய் காலேபு எனக்கு இந்த நிலத்தை என்ன செஞ்சிருங்க தந்துருங்கன்னு கேட்ட ஆள் இல்ல, அந்த ரத்தம் அங்கேயே இருக்கும்ல, ஜீன் அடிப்படையில இருக்கும். அப்ப காலேபுக்கு இறங்கினோடனே புரிஞ்சிட்டு மகன் எதையோ கேட்கறதுக்கு தான் வர்றா, பிள்ளை முடிக்கிற முடி தகப்பனுக்கு தெரியும். உடனே அவர் கேட்காரு, என்னம்மா என்ன பிரச்சனை, உனக்கு என்ன வேணும்? உடனே அக்சாள் சொல்றா, எப்பா எனக்கு நீங்க வறட்சியான நிலங்களை தந்திருக்கிறீங்க, நீர் பாய்ச்சலான நிலங்களை என்ன செய்யல தரல, எனக்கு வேணும். கேட்டா பாருங்க, அதான் வாயுள்ள பிள்ளைதான் நிச்சயம் கிடைக்கும், பிரயாசப்படணும். கேட்ட உடனே அவர் பார்த்தாரு, மேல்புறத்திலும் கீழ்ப்புறத்திலையும் நீர் பாய்ச்சலான இடங்களை கொடுத்தார். நான் என்ன சொல்றேன்னா, தேவன் உங்களுக்கு முன் வைத்திருக்கிற ஆசீர்வாதமான காரியங்களை நீங்க என்ன செய்யணும், கேட்கணும்.
அப்பாட்ட கேட்டா அப்பா என்ன செய்வாங்க? தருவாங்க. கடைசியாய் ஒன்றை சொல்லி ஜெபம் பண்ண போறோம். நான் மெஞ்ஞானபுரத்துல அந்த கை உடைஞ்ச பிறகு வண்டி ஓட்டிட்டே இருக்கும்போது, மெஞ்ஞானபுரத்துல வண்டி ஓட்டும் போது அப்பெல்லாம் என்னன்னா சம்பளம் நிறைய கிடையாது. மாசம் 300 ரூபா சம்பளம். எவ்வளவு? மாசம் 300 ரூபா சம்பளம். கலெக்ஷன் படி 100க்கு 10 ரூபா. 200 ரூபாய்க்கு வண்டி ஓடிச்சுன்னா 20 ரூபா கிடைக்கும். மாசம் 300 ரூபா சம்பளம்னா ஒரு நாளைக்கு எவ்வளவு? ஒரு நாளைக்கு 10 ரூபா சம்பளம், ஒரு 20 ரூபா என்ன செய்யும்? கலெக்ஷன் பேட்டா கிடைக்கும். எங்க முதலாளிக்கு வந்து கருவாட்டி வியாபாரம். கருவாட்டி வியாபாரத்துக்காக கருவாடு எடுக்கிறதுக்கு ராமேஸ்வரத்திற்கு போவோம். பாம்பன் பாலம் வழியா ராமேஸ்வரத்துல வாரத்துல ஒரு தரம் போய் கருவாடை ஏத்திட்டு ஏத்திட்டு நான் வருவேன். அதுக்கு சாப்பாடு தருவாரு, 20 ரூபா தருவாரு. சாப்பாடு போட்டு எவ்வளவு தருவாரு? நீங்களே யோசிச்சு பாருங்க. மெஞ்ஞானபுரத்துல இருந்து ராமேஸ்வரத்திற்கு வண்டி ஓட்டிட்டு போயிட்டு வர்றதுக்கு சோறும் 20 ரூபாயும் போதுமா? நானும் வண்டி ஓட்டி அழுத்து போனேன். ரோடு அப்புறம் ரொம்ப மோசமா இருக்கும், குண்டு குழியுமா இருக்கும். நான் யோசிப்பேன், என்னடா 20 ரூபாய்க்கு ராமேஸ்வரத்திற்கு வரைக்கும் போயிட்டு போயிட்டு வந்தா மண்டை காஞ்சி போச்சு. அப்ப யோசித்தே முதலாளிகிட்ட அந்த 20 ரூபாயா 40 ரூபாயா கேட்கணும். நான் ரொம்ப அதிகமா கேட்கல, 20 என்ன செய்யணும் சொல்லுங்க எல்லாரும். 20 எல்லாருக்கும் போர் அடிச்சு போச்சோம். 20 40 ஆக்கணுமே அப்படின்னு ஒரு நாள் கேட்கணும்னு நான் ரொம்ப நாள் ஆண்டவர்கிட்ட சொல்லிட்டு இருக்கேன். ஆண்டவரே 20 ரூபாய் எனக்கு பத்தல, 40 தந்தா நல்லா இருக்கும்னு நானும் கொஞ்சம் ஜோம் பண்ணிட்டு ஒரு நாள் தைரியத்தை வரவழைச்சிட்டு முதலாளிகிட்ட போய் அண்ணாச்சின்னு, அவர் என்னன்னாரு. என்னன்னு சொன்னேன், எனக்கு இந்த படியெல்லாம் பத்தாதுன்னு. நான் சொன்னது பொதுவா சொன்னேன், படி பத்தாதுன்னு. நான் மைண்ட்ல வச்சது என்னதுன்னா, ராமேஸ்வரத்துக்கு போயிட்டு வர 20 ரூபா தர்றதை 40 ரூபா தந்தா நல்லா இருக்கும்ங்கிறத வச்சு அதை 40 ஆக்கிட்டா நல்லா இருக்கும்னு. அவர் மேலைங்களையும் பார்த்துட்டு அது எப்படி ஆகும்னாரு. அது எப்படி ஆகும்னாரு. மரியாதை சொன்ன மாதிரி நான் சொல்லிட்டேன், நான் உங்களுக்கு எப்படி வேலை செய்யறேங்கிறது உங்களுக்கு தெரியும். ஏன்னா எங்க முதலாளி அந்த கணக்கே கேட்க மாட்டார், பொண்டாட்டி தான் கணக்கே கேட்பா. இப்போ அது என்ன கணக்கு, அங்க எவ்வளவு இங்க எவ்வளவு. அந்த முதலாளி எல்லாம் கணக்கே கேட்க மாட்டார். ஏன்னா நான் கை சுத்தங்கிறது அவருக்கு தெரியும். காசு இருந்தா தான் பில்ல தூர போடும்பார். ஹல்லேலூயா. நான் என் வீட்டுக்கார்ட்ட சொன்னேன், முதலாளியே கணக்கு கேட்க மாட்டாரப்பா, நீ கணக்கு கேட்க, அது முதலாளி அப்படி அப்படிம்பாங்க. அப்போ அவரு அதை சொல்லி முடிச்சிட்டாரு. நானும் ஒரு வார்த்தையை சொல்லி முடிச்சுட்டு வந்தேன். அண்ணாஜி நான் எப்படி இருக்கேங்கிறது உங்களுக்கு தெரியும், சொல்றதை சொல்லிட்டேன், அதுக்கு மேல உங்க விருப்பம்னு சொல்லிட்டு வந்துட்டேன். அந்த மாசம் கணக்கு முடிச்சாரு. கணக்கு முடிக்கும் போது ராமேஸ்வரத்திற்கு போயிட்டு வர்றபடி 20 40 ஆக்கிட்டார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். சம்பளத்தை 300 400 ஆக்கிட்டார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். டெய்லி பேட்டாவை கலெக்ஷன் பேட்டாவை 100க்கு 10 11 ஆக்கிட்டார். மெஞ்ஞானபுரத்துல யாருக்குமே அந்த சம்பளம் படி கிடையாது. ஹல்லேலூயா. நான் கேட்டது ஒண்ணு, அவரு தந்தது 3. இதை விட இயேசு நல்லவர். ஜெபிப்போமா? எல்லாரும் எழுந்து நின்று ஆண்டவரத்துல நம்ம ஜெபம் பண்ண போறோம். கர்த்தர் நமக்கென்று வைத்திருக்கிற நன்மையானவைகளை தருகிறதற்காக நாம் ஜெபிக்க போறோம். சுதந்திரித்துக் கொள்ளணும்னு ஆண்டவர்கிட்ட கேளுங்க. இப்படி இருக்கிற மாதிரி அடுத்த வருஷம் நம்ம இருக்கவே கூடாது. ஹல்லேலூயா. இந்த நாள் இப்போ இருக்கிற மாதிரி அடுத்த வருஷம் நம்ம நிலைமை இருக்கவே கூடாது. ஒரு வைராக்கியமாய் நீங்க ஆண்டவர்கிட்ட ஜெபம் பண்ணுங்க. கர்த்தர் நம்ம மத்தியில இருக்கிறதை உணர்ந்து விசுவாசித்து, இன்றைக்கு நான் இருக்கிறது போல அடுத்த வருஷம் இந்த தேதியில நான் இருக்க கூடாது ஆண்டவரே. ஆண்டவரே, இந்த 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 ஆண்டவரே பொருளாதார ஆண்டு, இந்த பைனான்ஸ் இயர், இந்த மார்ச் மாசம் ஆண்டவரே நான் இருக்கிற மாதிரி அடுத்த வருஷம் நான் இருக்க கூடாது ஆண்டவரே. இந்த 2025 மார்ச் மாதிரி 2026 மார்ச் இருக்கவே கூடாது. ஒரு மாற்றம் எனக்கு வேணும். நீங்க எனக்கு முன்னால வைத்திருக்கிற நீர் பாய்ச்சலான ஆசீர்வாதம் எனக்கு வேணும் ஆண்டவரே. நான் அதை சுதந்திரிக்கணும். எனக்காக நீங்க ஏற்படுத்தி வைத்திருக்கிற அந்த ஆசீர்வாதத்தை நான் சுதந்திரிக்கணும் ஆண்டவரே. நான் சுதந்திரிக்கணும் ஆண்டவரே. கேளுங்க எல்லாரும், எல்லாரும் கொஞ்ச நேரம் நம்ம ஜெபம் பண்ண போறோம். இன்னைக்கு உண்மையிலேயே நீங்க ஜெபிக்கிற காரியங்களை ஆண்டவராகிய தேவன் உங்களுக்கு வாய்க்க பண்ணுவார். ஆண்டவராகிய தேவன் உங்களுக்கு வாய்க்க பண்ணுவார். காலேபுக்கு வாய்க்க பண்ணின ஆண்டவர், காலேபின் குமாரத்தியாகிய அக்சாளுக்கு வாய்க்க பண்ணின ஆண்டவர். இன்றைக்கு நீங்க கேளுங்க, மனதார ஆண்டவரை நோக்கி கேளுங்க. ஆண்டவரே, என் குடும்பத்தை நடத்தணும், பிள்ளைகளை படிக்க வைக்கணும், என் பிள்ளைகள் காரியங்களை நான் உயர்ந்த நிலையில பார்க்கணும். நான் இப்ப இருக்கிற மாதிரி இனி இருக்கக்கூடாது. எனக்கு முன்னால இருக்கிறத ஆண்டவர் எனக்காக வைத்திருக்கிற நலமானதை நான் பெறணும் ஆண்டவரே. நலமானதை நான் பெறணும், நீர் பாய்ச்சலானதை பெறணும், செழிப்பானதை பெறணும். வறட்சி மறையணும் ஆண்டவரே, வறட்சி மறையணும், ஆவிக்குரிய வறட்சி மறையணும், பொருளாதார வறட்சி மறையணும், குடும்பத்துல இருக்கிற வறண்டு போன நிலைமைகள் மாறணும் ஆண்டவரே. கேளுங்க, எல்லாரும் கேளுங்க, கேளுங்க. ரட்சிப்பின் சந்தோஷம் குடும்பத்திற்குள்ள வரணும் ஆண்டவரே. மன மகிழ்ச்சியா வீட்டை நிரப்பணும், துக்கமும் துயரமும் மறையணும் ஆண்டவரே. லாதா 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 லா தூலா தலா தலா ஷகலா தலா தலா பா. கேட்கிற எவனும் பெற்றுக் கொள்ளுகிறான் என்று கர்த்தர் சொன்னாரே. கேட்கிற எவனும் பெற்றுக் கொள்ளுகிறான். மனம் மகிழ்ந்திருக்கத்தக்கதான ஆசீர்வாதத்தை ஆண்டவராகிய தேவன் நமக்கு முன்னால வைத்திருக்கிறார். உங்களுக்கு முன்னால நீங்க மகிழ்ந்திருக்கத்தக்கதான ஆசீர்வாதங்களை ஆண்டவர் வைத்திருக்கிறார், ஆண்டவர் வைத்திருக்கிறார், ஆண்டவர் வைத்திருக்கிறார். தாதி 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 சதா தா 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 இதா தா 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 க தா து தா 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 ஷ தா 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 பா. என் தேவன் தருவீராக, என் ஜனத்திற்கு தருவீராக. என் சலாதி நீதி கந்தர ஆண்டவரே, உம்முடைய திருச்சபை பிள்ளைகளுக்கு தருவீராக, மனமகிழ்ச்சியை தருவீராக, பெருக்கத்தை தருவீராக, ஆசீர்வாதத்தை தருவீராக, தடைகளை உடைப்பீராக. கர்த்தாவே, எல்லா தடைகளையும் உடைத்தெறியுங்கப்பா. இந்த பிள்ளைகளை நினைத்தருளுங்க ஆண்டவரே, இந்த ஜனத்தை நினைத்தருளுங்க ஆண்டவரே. காலேப்பை நினைத்தது போல, காலேப்பின் குமாரத்தியை நினைத்தது போல, நீர் கொடுத்தது போல இன்றைக்கு ஜனத்தை நினைத்தருளுங்க ஆண்டவரே. ஒரு மாற்றத்தை உண்டாக்கி தாங்கப்பா. உள்ளத்தின் ஆழத்திலிருந்து ஜெபம் பண்ணுங்க எல்லாரும் ஒரு நிமிடம். நான் சொல்றேன், இன்றைக்கு ஆவியானவர் தெளிவாய் என்னோடு இந்த வசனத்தை காண்பித்து பேசினார். உங்களுக்கு முன்பதாக இருக்கிற, உங்களுக்கு முன்பதாக தேவனால் ஏற்படுத்தப்பட்டு வைக்கப்பட்டிருக்கிறது நீங்க பெற்றே ஆகணும். அதற்காக தான் ஜெபம், அதற்காக தான் பிரயாசம். நம்ம பிரயாசத்தை ஆண்டவர் அறிந்து ஆசீர்வதிப்பார். நம்முடைய ஜெபத்தை ஆண்டவர் அறிந்து ஆசீர்வதிப்பார். வெறுமையாய் வைக்க மாட்டார். எந்தென்னைக்கு எந்தென்னைக்கு வறட்சியில தேவன் உங்களை நடத்த மாட்டார். ஒரு மாற்றத்தை ஆண்டவர் தருவார். ஒரு ஆண்டவராகிய கர்த்தர் ஒரு மாற்றத்தை தருவார். எல்லாரும் வலது கரத்தை உயர்த்தி பரலோகத்தின் தேவனுக்கு நேராய் இருதயத்தை ஏறெடுத்து, என் நிலைமை மாறணும், என் வீட்டுல சந்தோஷம் வரணும், ரட்சிப்பின் சந்தோஷம் என் குடும்பத்திற்குள்ள, கணவருக்குள்ள, பிள்ளைகளுக்குள்ள வரணும், மன மகிழ்ச்சி வரணும், ஆசீர்வாதம் வேணும். கர்த்தர் எங்களை ஆசீர்வதிப்பீராக. ஆண்டவரே, தடைகள் உடைக்கப்படணும், நன்மையான காரியங்களை வீட்டுல நடைபெறணும், நன்மையான காரியங்களை வீட்டுல நடைபெறணும். எல்லா தடைகளும் இயேசுவின் நாமத்தினாலே விலகணும் ஆண்டவரே, விலகணும் ஆண்டவரே. இன்றைக்கு விலகணும், இன்றைக்கு விலகணும். எல்லாதி நீ சதா தாதா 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 மா ஷாதா தாதி டக்கோ தாதோ தாமா. ஆவியானவரே கிரியை செய்யுங்க, பரிசுத்த ஆவியானவரே கிரியை செய்யுங்க. ஒரு மாற்றம் உண்டாகட்டும் ஆண்டவரே. உங்க பிள்ளைகள் சுதந்தரித்துக் கொள்ளட்டும், உங்க ஜனம் சுதந்தரித்துக் கொள்ளட்டும், பெற்றுக்கொள்ள வேண்டிய ஆசீர்வாதத்தை பெற்றுக் கொள்ளட்டும் ஆண்டவரே. கர்த்தர் தடைகளை மாற்றுவீராக. என் ஆண்டவராகிய தேவன் ஈட்டியை முறிக்கிறவர், ரதங்களை அக்கினினால் சுட்டரிக்கிறவர். உனக்கு விரோதமாய் உருவாக்கப்படும் எந்த ஆயுதமும் வாய்க்காமல் போகும் என்று சொன்ன ஆண்டவர், இன்றைக்கு உம்மை நோக்கி நாங்கள் மன்றாடி ஜெபிக்கிறோம். கர்த்தருடைய மகிமை வெளிப்படட்டும் என்று நாங்கள் போராடி ஜெபிக்கிறோம்.
எங்கள் ராஜாதி ராஜா கிரியை செய்கிறதற்காக இந்த ஜனம் உமக்குள்ளாய் மகிழ்ந்து களிகூரத்தக்கதாக என் ஆண்டவரே நினைத்தருளுங்கப்பா. இந்த பிள்ளைகள் வெறுமையாய் இருக்க கூடாதப்பா. இன்னும் ஆசீர்வாதமாய் மாறணும்ப்பா. இன்னும் செழிப்பாய் மாறணும்ப்பா. இன்னும் மகிழ்ச்சியாய் மாறணும்ப்பா. இன்னும் உமக்குள்ளாய் மகிழ்ந்து களிகூரணும் கர்த்தாவே. என் ஆண்டவர் தடைகளை உடைப்பீராக. கர்த்தருடைய ஓங்கிய புஜத்தின் வல்லமை உனக்காய் வெளிப்படும். கர்த்தருடைய ஓங்கிய புஜத்தை நான் பார்க்கிறேன் இன்றைக்கு. கர்த்தருடைய ஓங்கிய புஜத்தை பார்க்கிறேன் இன்றைக்கு. கர்த்தருடைய ஓங்கிய புஜம் இந்த இடத்திலே வெளிப்பட்டதற்காய் ஸ்தோத்திரம். என் ஆண்டவருடைய கரம் நடத்துகிறதற்காய் ஸ்தோத்திரம். தேவாதி தேவன் தொடர்ந்து வழிநடத்துவதற்காக உம் பலத்த கரத்தின் வல்லமைக்குள்ளே நான் அர்ப்பணித்து ஜெபிக்கிறேன். பிரயோஜனமானவன் கர்த்தர் எங்கள் துதி கன மகிமை ஏற்றுக்கொள்ளுங்கள். இந்த ஜனத்தின் மன்றாட்டை எல்லாம் கேட்டு ஆசீர்வதித்து பெருக பண்ணும். உம்முடைய நாமம் மகிமைப்படட்டும். உம்முடைய பிள்ளைகள் ஆசீர்வாதமாய் காணப்படட்டும், மகிழ்ச்சியாய் காணப்படட்டும். கர்த்தர் அப்படியே செய்கிறதற்காக ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். ஹல்லேலூயா.